அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு முன்னாடி 1ஆம் தேதி பதிவுக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா 2025 ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு பார்த்துக்கிட்டு பலன் சொல்லியிருக்கு. அதை பார்த்து நீங்கள் பலன் அடையிறது நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் விரிவாக வர ராசி பலனை போடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் இருக்குது. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இதில் வந்து எல்லாருமே ஒரு 4-5 பேர் மட்டும் கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பொதுவாக நிறைய கமெண்ட்ஸ் வந்தால் தான் அதுக்கு உண்டான கலெக்ஷன் ஆஃப் ராசியை வச்சு நம்ம பண்ண முடியும். இப்போ இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2/1/2025 மார்கழி மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திருதியை திதி மறுநாள் காலையில் 1:09 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு 11:10 வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. ஐகிரிவருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. அதாவது திருவோண நட்சத்திரமும் திருதியை திதியும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:31க்கும் சூரியன் மறைவு மாலை 5:54க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 5:30 முதல் 6:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30லேருந்து 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:38லேருந்து 3:03 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை 6:31லேருந்து 7:56 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலை 9:22லேருந்து 10:47 வரைக்கும் இருக்குது. இப்போ திருவோண நட்சத்திரத்தில் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பூப்படைந்த மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, பெயர் சூட்ட, திருமணம் செய்யறதுக்கும், பயிர் தொழில் செய்யறதுக்கும், கடன் தீர்க்கவும் உகந்த நட்சத்திரம் வந்து திருவோண நட்சத்திரம். திதி பார்த்திங்கன்னா திருதிய திதியில் பாட்டு கேட்குறது, இசை கேட்குறது, பாட்டு கற்றுக்கிறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரி சுபகாரியங்கள் குடிபுகுதல் செய்கிறதுக்கு உகந்த திதி தான் திருதியை திதி. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிம்மதி, ரிஷப ராசிக்கு தடங்கள், மிதுன ராசிக்கு ஆதாயம், கடக ராசிக்கு தடங்கள், சிம்ம ராசிக்கு சுகம், கன்னி ராசிக்கு போட்டி, துலாம் ராசிக்கு தெளிவு, விருச்சிக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு கருணை, மகர ராசிக்கு மேன்மை, கும்ப ராசிக்கு லாபம், மீன ராசிக்கு விரயம். ஸோ இதில் இருக்கிற மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் தடங்கல்களும் பிரச்சனைகளும் இருக்குது. மற்றபடி கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் தொழில் விஷயமா எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு தேடி வர மாதிரி இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக இந்த நாளை உங்கள் விருப்பம் போல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட வந்து எதிரிகளோட பலம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பலம் அதிகமாகிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு நல்லா இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இருந்த மனசங்கடங்கள் குறையக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆன்மீக காரியங்களில் நல்ல ஒரு ஈடுபாடு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக தான் இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால உங்களோட நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதோ இல்லைனா வந்து முடிவெடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய வேலை எல்லாமே நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு செய்யக்கூடிய விஷயங்கள் மூலிமா சாதகமான பலன் இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது மனசுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான அமைப்பை திட்டங்களை தீட்டுறதுக்கு இந்த நாளை துணக்கூட பகிர்ந்துக்கிட்டு இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாளை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவு சேமிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு தடைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் எந்த கவலையும் தேவையில்லை. நல்ல ஒரு திடமான ஆரோக்கியம் இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிறனால மேஷ ராசிக்கு இன்றைக்கி தெளிவான நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் கலக்கமும் குழப்பமும் நிறைஞ்ச நாளாக மாதிரி தான் இருக்குது. அதனால் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உடல் ஊனமுற்றோருக்கு தானம் தொண்டு செஞ்சிங்கன்னா நல்ல மனசை வந்து தெளிவாக்கிக்கவும் சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் ஏற்படுத்திக்க முடியும். உங்களுக்கு கடவுளோட ஆசையும் மகிழ்ச்சியும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி மனக்குழப்பத்தினால முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்பு இருக்கிறனால மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது நல்லதாக இருக்கும். நண்பர்களால் ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கிற மாதிரி இருக்குது. உத்தியோக விஷயமா முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு கவலையும் குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் தெளிவாகவும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அதிகமாக பேசுகிறத குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். மனசு விட்டு பேசுகிறது, சில விஷயங்களை தெளிவாக எடுத்து சொல்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகிறது நல்லதாக இருக்கும். சில விரும்பத்தகாத சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதிக பொறுப்புகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கவனமாக கையாண்டிங்கன்னா பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான மனநிலை, தேவையில்லாத பண பிரச்சனைகள்லாம் எதிலையும் மாட்டிக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் எதுவும் செய்யாமல் இருக்கிறதோ இல்லை கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வாக்குவாதங்களோ கூட வேலை செய்கிறவங்களோட விவாதங்களோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் வேலைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். எல்லா நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு நிறைய போராட்டங்கள் இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்க பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுறதும் மனசுக்கு ஆறுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்யும்போது கொஞ்சம் போராட்டம் தான் சந்திக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல உறவு இல்லை, அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பிரச்சனைகள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டியது நல்லது. துணக்கூட கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. கோபமோ எரிச்சலோ அது இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா வீண் விரயம் ஆகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனை தான் இருக்குமே தவிர மற்றபடி பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட தன்னம்பிக்கையும் பதட்டமான சூழ்நிலையை தவிர்த்தாலே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் மிதுன ராசிக்கு இன்றைக்கி போக வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. ஸோ சுப காரியங்கள் வீட்டில் வந்து நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். சிறந்த நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமையிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட காரியங்களை புத்திசாலித்தனமாக செஞ்சிங்கனாலே இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபார விஷயமா கொடுக்கல் வாங்கல்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. புதிய நவீன கருவிகள் வாங்குற முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்கும். உங்களோட தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் நல்ல ஒரு பாராட்டப்படுற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வந்து நல்ல ஒரு திருப்தி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் உங்களோட வேலைகளை சரியாக முடிக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட செயல்பாடு சிறப்பாக இருக்கிறனால நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக பேசி பழகக்கூடிய நாளாக இருக்குது. நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வர்றது மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் உங்ககிட்ட இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முதலீடு செய்யறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் தியானம் பண்ணுறதும் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே ஜாலியாக இருக்கக்கூடிய நாளாக தான் கடகராசிக்கு இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சுப செய்திகள் கிடைக்கிறது, மனசுக்கு சந்தோஷம் இருக்குது. அது ஆக மொத்தம் உடலும் ஆரோக்கியமாகவும் மனசும் சந்தோஷமாகவும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை விஷயமா சிலருக்கு புதிய பொறுப்புகளோ இல்லைனா புதிய வாய்ப்புகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த நாளை கொஞ்சம் அதிகமான பலன்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போட்டு குழப்பிக்காதுங்க. மனசை கொஞ்சம் ஜாலியாக கேஷுவலாக வச்சுக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். குழந்தைங்களோட முன்னேற்றத்துக்காக இன்றைக்கி வந்து நீங்கள் பல விஷயங்கள் செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களோட திட்டமிட்டு ஆற்றலும் செய்கிற காரியத்தினால நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் விவேகமும் நல்ல ஒரு நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தொணக்கூட மனசு விட்டு ஜாலியாக பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா விஷயத்தையும் சகஜமாக நாளை கொண்டு போகிறனால 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு இந்த நாளை 2 பேரும் பேசி தீர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஜாலியாக கொஞ்சம் செலவை மட்டும் கட்டுப்படுத்துனீங்கன்னா போதும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நாளாக போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான மனநிலை இருந்தாலே போதும். இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் மீன ராசிக்கு சாரி சிம்ம ராசிக்கு இன்றைக்கி ஒரு ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் தோன்ற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே பின்விளைவுகளை ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செயல்பட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறையிறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் யதார்த்தமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அவசியம். உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது மூலிமா உங்களோட நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி மாற்ற முடியும். இன்றைக்கி அடுத்தவங்கள குடும்பத்தில் இருக்கிறவங்கள கூட கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. கடின முயற்சியோட உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலையில் வெற்றி காண்றதுக்கு நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போக வேண்டிய நாளாக இருக்குது. அது மூலியமாக தான் நீங்கள் செய்கிற காரியங்கள் சிறந்த பலன் கிடைக்கிறதா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஈகோ மாதிரி உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. துணைக்கிட்ட வெளிப்படுத்தாதீங்க. அது உறவு பாதிக்கிற மாதிரி ஆகும். அதனால் அமைதியாக அனுசரணையாக இன்றைக்கி யதார்த்தமான போக்கு இன்றைக்கி வீட்டில் உங்களுக்கு தேவைப்படுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பணம் சம்பந்தமான சூழ்நிலையை கையாளுறது கஷ்டமாக தான் இருக்கும். சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பம் தான் இன்றைக்கி பிரச்சனையாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பணவரவு சுமாராக தான் இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய நாளாக இருக்குது. வீட்டு தேவைகளை பூர்த்தியாகும். கடன்கள் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்குது. தெய்வீக வழிபாடு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரா மாதிரி இருக்குது. இன்றைக்கி பெருசாக அனுகூலம் எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம். இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை விட உங்களோட முயற்சியை சார்ந்து செயல்பட்டீங்கன்னா சாதகமாக இருக்கும். மனசும் புத்தியும் கொஞ்சம் குழம்பி போயிருக்கனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸ் ஆகாதீங்க. டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலை பளு டென்ஷன் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசு கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் குறைவாக தான் இருக்குது. அதிக நேரம் தூங்குறது நல்லது. இன்றைக்கி திட்டமிட்டு வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட காரியங்கள் செயல்களில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் இருக்க குழப்பம் காரணமாக துணைக்கிட்ட ஆரோக்கியமான உறவை பராமரிக்க முடியாது. எந்த விஷயத்தையும் சகஜமாக எடுத்துக்கிட்டு கொண்டு போகிறது, நாளை கொண்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறனால கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. தொலைக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்துறீங்கன்னா சேமிக்க இல்லைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது இல்லைன்னா நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். துலாம் ராசிக்கு பதட்டமான நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு மனசில் தெளிவும் குழப்பமும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் பசங்க பொறுப்போடு நடந்துக்கிறது இன்னமும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய நாளாக இருக்குது. வரவேண்டிய தொகை கைக்கு வந்து சேர்றனால நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட இன்றைக்கி நாள் உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சிறப்பான நாள். உங்களோட நலனை, உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான பயனுள்ள முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசுக்குள்ள தெளிவும் புத்தியோட தெளிவும் மனசுக்குள்ள நிம்மதியும் உங்களை வந்து நாளை வந்து திருப்தியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களோட செயல்கள் காரியங்கள் திட்டமிட்டு செய்கிறதுனால எந்த ஒரு தவறும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு தெளிவாக வச்சுக்கிட்டு சமநிலையோட உறவை பராமரிக்கிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நட்புறவு ஏற்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிப்பு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு தெளிவான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இந்த நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுகள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப பொறுப்புகளை பார்த்தீங்கன்னா எந்த செலவு எப்போ வரும்னு தெரியாது. குறிப்பாக சொல்லணும்னா மருத்துவ செலவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை வருத்திக்காமல் கொண்டு போகிறது நல்லது. வாகனம் செலவு வண்டி வாகனத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு நண்பர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட பிரச்சனைகள் குறைய கொஞ்சம் உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி சில குடும்ப பொறுப்புகள் காரணமாக உங்ககிட்ட பதட்டமான சூழ்நிலையும் பணம் இல்லாத ஒரு குறை காரணமாக மனசுக்குள்ள பயமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோடு வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கே திருப்தி இல்லாத ஒரு மனநிலை, சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் உங்களோட வேலைகளை பொறுமையாக திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட வேலையை யாரையும் நம்பி பொறுப்பு கொடுக்காம நீங்களே கண்ணும் கருத்துமாக உங்கள் கண் பார்வையில் நடந்ததுன்னா அது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலை காரணமாக சில மனசில் ஒரு தெளிவில்லாத சூழ்நிலைகள், ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்கள் மனசில் இருக்க வருத்தத்தை நீங்கள் வெளியில் காட்டாமல் அவங்க நினைக்கிறதும் நீங்கள் நினைக்கிறதும் தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை பேசி முயற்சி செய்கிறது, பிரச்சனையை தீர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெரிய அளவு முதலீடு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனை, சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எண்ணெய் பதார்த்தம் தவிர்க்கவும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான மனநிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் முழு ஈடுபாடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்க இன்னைக்கு நாள் உகந்ததாக இல்லை. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பணவரவு தேவையான அளவுக்கு இருக்குது. குடும்பத்திலையும் அமைதியாக போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பயணங்களால் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. புதிய நபரோட அறிமுகமும் இன்னைக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக செய்யணும். இல்லைன்னா வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லதாக இருக்கும். மனசஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற மனசஞ்சலம் காரணமாக சாதகமான விளைவுகளை காண்றதுல கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்க தான் செய்யும். பொறுமையாக சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்தில் முடிக்க முடியாது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற டென்ஷனும் ப்ரெஷரும் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சகஜமாக அவங்கக்கிட்ட பேசி பழகிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்கள் அவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு அன்பு மதிப்பும் பெருகக்கூடிய நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதிய அளவு இருக்காது. ஆனால் வரவு இருந்தாலும் அதிக பொறுப்புகள் இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைனாலும் கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டிய விஷயமா தான் இருக்கும். மகர ராசிக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாளாக தான், தெளிவில்லாமல் இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து வரவுகள் இருக்குது. ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியாத அளவுக்கு செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட கவன சிதறல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்புக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் பின்னாடி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு விஷயங்கள் படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு தொழில் விஷயமா பயணங்களோ இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமையாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் குடும்பத்தாரோட ஆதரவு இருக்குது. ஏன்னா உங்களோட குழப்பமான மனநிலை அவங்க உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க உங்களுக்கு தியானம் மேற்கொள்கிறதோ இல்லைன்னா பொறுமையை கடைப்பிடிக்கிறதோ அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்க முடியாது. வேலையில் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையணுன்னா திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தொணக்கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட நல்ல ஒரு வெளியில் போகிறதோ, இல்லைன்னா தொணக்கூட நட்பான அணுகுமுறை மேற்கொள்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆரோக்கியமான உறவை மேம்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யவே நீங்கள் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிலருக்கு அதாவது சீதோஷண நிலை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளையோ இல்லைன்னா குளிர்பானங்களையோ தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது இன்னைக்கு அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீனராசி. இன்னைக்கு வந்து பசங்க மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சி தர செய்திகள் நிறையவே இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் முன்னேற்றங்கள் நல்லாவே இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு லாபமும் புதிய ஆர்டர்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட ஆற்றல் மூலியமாக வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசு கொஞ்சம் தெளிவாக வச்சு இருக்கிறனால எந்த ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு ஈஸியாக போகிற மாதிரி இருக்குது. ஆனாலும் இந்த நாளை நீங்கள் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சிறப்பாக பயன்படுத்திக்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான இனிமையான தருணங்கள் நிறையவே அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்ககிட்ட நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திறமையாக திட்டமிட்டு நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு பாராட்டுக்குரியதாக இன்றைக்கி அமைய வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற பணம் போதுமானதாக இருக்கும். திருப்திகரமான நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சரியான முதலீடை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்கிறது எதிர்காலத்துக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியம் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி செழிப்பான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசிக்கு ஒரு ஆற்றல் மிக்க தெளிவான திருப்தியான நாளாக தான் இந்த நாள் அமையும். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. 1ஆம் தேதி பதிவில், 1ஆம் தேதி வீடியோவில் இந்த ஒவ்வொரு ராசிக்கும் சின்ன சின்னதாக தினப்பலன், அதாவது 30 செகண்டு மட்டும்தான் தினப்பலன் சொல்லிட்டு 1.5 நிமிஷம் வந்து முழுக்க முழுக்க 2025ஓட கிரகநிலைகள், அதாவது முக்கியமான 3 கிரகத்தினால என்ன பாதிப்பு, என்ன நன்மை இருக்கும்னு சொல்லியிருக்கு. அதை கேட்டு பலனடைகிறது நல்லதாக இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். சில விஷயங்களை வந்து இப்பயே நீங்கள் கண்கூட பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்குறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.